ஈ எழுத்தில் தொடங்கும் 50 சொற்கள். ஈ. ஈங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கிற நமக்கு தெரியாத நிறைய சொற்களை பார்க்க போகிறோம். ஈடிதம் துதித்தல். ஈண்டு நீர் கடல். ஈங்கம் சந்தன மரம். ஈழப்புலி கொறுக்காய்ப்புலி. ஈழங்கிழங்கு பெருவள்ளி. ஈன்பொறி மின் ஆக்கி. ஈந்து நஞ்சு. ஈனி பனைநார். ஈரணம் கள்ளி. ஈசானிகம் உடைமரம். ஈமவாரி வசம்பு. ஈட்டி சுடுகலன். ஈர்க்கு ஓலையின் நரம்பு பகுதி. ஈன்றவள் தாய். ஈமா பச்சை கற்பூரம். ஈறு. ஈ. ஈரம். ஈசல். ஈயம். ஈதல். ஈர்ப்பு விசை. ஈலி கைவாள். ஈர்ப்பு. ஈரிழி கடவுள். ஈர்வாள் ரம்பம். ஈனல் ஒளிக்கதிர். ஈனம் சரிவு. ஈடுபாடு. ஈட்டல் சம்பாதித்தல். ஈராக். ஈகை கொடை. ஈரல். ஈச்சமரம். ஈகைப் பெருநாள். ஈகம் சந்தனம். ஈரான்.
ஈருள்ளி ஒரு வகை வெங்காயம். ஈழம் இலங்கை. ஈமு கோழி. ஈவு சோய்வு. ஈவு. ஈறு உப்பளம். ஈரப்பதம். ஈ பாம்பு. ஈயை இஞ்சி. ஈண்டுதல் பெருகுதல். ஈச்சம்பழம். ஈட்டி. ஈசன். நன்றி.